அத்தியாயம் நூற்று அறுபத்து நான்கு நைட் மற்றும் அசாசின் ஒரே உடலாக இணைதல். இந்த இளைஞர்கள் திடீரென வாயை மூடிக்கொண்டு ஒருவரையொருவர் பார்த்து உள்ளுக்குள் அதிர்ச்சியடைந்தனர். உள் ஆன்மீக சக்தி இருபத்து மூவாயிரம். இது ஒரு பயமுறுத்தும் எண்ணிக்கை. அவர்கள் ஏழு பேர் கொண்ட மொத்த குழுவின் ஆன்மீக சக்தியை கூட்டினாலும் அது பதினான்கு ஆயிரம் ஐ கூட எட்டாது. இப்படி ஒரு பெரிய இடைவெளியுடன் எப்படி இவர்களுடன் ஒப்பிட முடியும்? ஷெங்யூவின் பார்வை கடைசியாக கையேர் மீது விழுந்தது. நீதான் இதில் அதிக பிரச்சனையை உருவாக்கியவள். ஆமாம், நீ வெளியேற்ற முயன்ற அந்த சக்தி அவனை அச்சுறுத்தக்கூடியதாக இருந்தது. ஆனால் அது அவனை முழு வீச்சில் செயல்பட வைத்திருக்கும். நான் வெளியே வந்ததற்கு காரணம் அவனுக்கு உதவுவதற்காக இல்லை, உனக்கு உதவுவதற்காகத்தான். இல்லையெனில் நீ அவனுக்கு கடுமையான காயங்களை ஏற்படுத்தியிருந்தாலும் நிச்சயம் நீ இறந்திருப்பாய். கையேர் அமைதியாக அங்கே நின்றாள், ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இந்த பெரிய தாத்தாவுடன் அவளுக்கு எந்த பரிச்சயமும் இல்லை. லாங் ஹாவோசென், என்னுடன் வா. உன்னிடம் பேச வேண்டிய விஷயம் இருக்கிறது என்று ஷெங்யூ கூறினார். அவரது பார்வை பனிக்கட்டி போல் கூர்மையாக பலவீனமாக இருந்த லாங் ஹாவோசெனை பார்த்தது. இந்த வார்த்தைகளை கேட்டதும் கையேர் முதல் முறையாக சற்று நடுங்கினாள். ஷெங்யூ அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு ஒரு படி முன்னேறினார். அதனுடன் அவர்களுக்கு இடையே பத்து மீட்டர் தூரம் ஏற்பட்டது. லாங் ஹாவோசென் தனது ஆயுதங்களையும் உபகரணங்களையும் எடுத்துக்கொண்டு ஷெங்யூவை பின்தொடர்ந்து பெரிய அடியெடுத்து சென்றான். காவோ இஞ்சி அனைவரையும் பார்த்து அவரது உறுதியான முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை தோன்றியது. நான் என் சக்தியை சற்று அடக்கி வைத்திருந்தாலும் இன்று நீங்கள் என்னை மித்ரில் அடித்தள கவசத்தை பயன்படுத்த வைத்தீர்கள். இதை பற்றி நீங்கள் பெருமைப்படலாம். ஒரு நாள் நீங்கள் என் நிலையை எட்டுவீர்கள், அதையும் தாண்டுவீர்கள். சரி, அரை மணி நேரம் ஓய்வெடுங்கள். பிறகு புறப்படுவோம். அந்த நொடியில் சென் இங்கேர் மீண்டும் உற்சாகமடைந்தவளாக கையேர் பக்கம் துள்ளி குதித்துச் சென்றாள். கையேர், நீ உண்மையிலேயே வலிமையானவள். இப்போது நீ கையாண்டது என்ன? அவ்வளவு சக்தி வாய்ந்தது. கையேர் ஒரு வார்த்தையும் பேசாமல் தலையை மட்டும் அசைத்துவிட்டு முன்பு அமர்ந்திருந்த இடத்தில் உட்கார்ந்து அமைதியாக தன் ஆன்மீக சக்தியை மீட்டெடுக்கத் தொடங்கினாள். லாங் ஹாவோசனை தவிர எல்லோரிடமும் அவள் குளிர்ந்த மனப்பான்மையுடன் இருந்தாள், அதிகம் பேசவில்லை. இது அவள் வேண்டுமென்றே காட்டிய மனோபாவம் இல்லை. சென் இங்கேர் கையேரிடம் திருப்தியற்ற முகபாவனை செய்துவிட்டு வாங் யுவான்யுவானை நோக்கி ஓடினாள். லாங் ஹாவோசென் ஷெங் யூவுடன் மைதானத்தின் மறுபுறம் சென்றான். அங்கு ஷெங்யூ நின்று திரும்பி அவனை பார்த்து லாங் ஹாவோசென் என்று அவனது பெயரை உச்சரித்தார். இந்த இளைஞனின் பெயரை உச்சரிக்கும்போது ஷெங்யூவுக்கு பேசுவதற்கு தயக்கமாக இருந்தது. அழகு என்ற வார்த்தையை இந்த அழகான இளைஞனை விவரிக்க பயன்படுத்தலாம். இவனிடம் சாதாரண மனிதர்களிடம் இல்லாத பல சிறப்பு குணங்கள் இருந்தன. ஷெங்யூ மிகவும் கவனமாக இருப்பவராக இருந்தாலும் இந்த இளைஞனிடம் குறைகளை கண்டுபிடிப்பது கடினமாக இருந்தது. ஆனால் அவரது இதயத்தில் ஒரு அமைதியின்மை இருந்தது. எப்படியிருந்தாலும் இவன்தான் தனது பேத்தியை திருடியவன்.
மூத்தவர் என்று லாங் ஹாவோசென் தனது வலது கையை உயர்த்தி ஒரு நைட் வணக்கம் செய்தான். ஷெங்யூ சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு மென்மையாக கூறினார், கையேர், இந்த பெண் சிறு வயதிலிருந்தே பல இன்னல்களை அனுபவித்தவள். நீ அவளுக்கு ஏன் இவ்வளவு முக்கியமானவனாக இருக்கிறாய் என்று எனக்கு தெரியவில்லை, அவளை உன்னிடம் ஈர்ப்பது எது என்றும் தெரியவில்லை. ஆனால் நீ ஒரு நைட். எனவே எதிர்காலத்தில் அவளுடன் சேர்ந்து போராடி அவளுக்கு ஆபத்தான தருணங்களில் காவலாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். லாங் ஹாவோசென் உறுதியாக பதிலளித்தான், நான் ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கிறேன், என் வாழ்நாள் முழுவதும் கையேரை பாதுகாப்பேன். என் உயிரை கொடுத்தாவது அவளை பாதுகாப்பேன். ஷெங்யூ அவனை ஆழமாக பார்த்தார். அவரது முகம் மென்மையாகியது. உன் செயல்களால் அதை எனக்கு நிரூபி. மேலும் இப்போது நீ கையேர் பயன்படுத்த முயன்ற அந்த திறனை பார்த்திருப்பாய். மனதில் வைத்துக்கொள், உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை இல்லையெனில் அவள் இந்த திறனை எளிதாக பயன்படுத்தக் கூடாது. ஏனெனில் அந்த திறன் அவளது உடலுக்கு பெரும் தீங்கு விளைவிக்கும். புரிந்ததா? லாங் ஹாவோசெனின் எண்ணங்கள் நடுங்கின. முன்பு கையேர் அந்த பயங்கரமான கொலை உணர்வை காவோ எஞ்சியை நோக்கி வெளியேற்றியபோது அவன் எப்படி அதிர்ச்சியடையாமல் இருக்க முடியும்? கையேர் இவ்வளவு வலிமையானவளாக இருப்பாள் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அவளை பார்த்து வியந்து புரிந்து கொள்ள ஆரம்பித்தான். இதை பற்றி சிந்தித்தபோது ஐந்தாம் நிலையை மட்டுமே எட்டியிருந்த கையேர் எப்படி இவ்வளவு பயமுறுத்தும் திறனை காட்ட முடிந்தது? இதற்கு பெரும் விலை கொடுக்க வேண்டியிருக்கும் என்று தோன்றியது. அவள் சொன்னாள், இது என் பக்கத்தில் அவள் முதல் போர் என்பதால் தோல்வியடைய விரும்பவில்லை என்று. கையேர், ஆ கையேர், நான் உன்னை வாழ்நாள் முழுவதும் பாதுகாப்பேன் என்று உறுதியளித்திருந்தாலும் இதுவரை நீ மட்டுமே உன்னை தியாகம் செய்திருக்கிறாய். லாங் ஹாவோசனை பார்த்த ஷெங் யூவின் கண்கள் படிப்படியாக சிவந்தன. அவன் தன் புரிதலை உணர்ந்ததை அறிந்து. இப்போது போ. மேலும் நினைவில் வைத்துக்கொள், நீயும் கையேறும் தெய்வீக பொருட்களை விட முக்கியமானவர்கள். நீங்கள் அணியின் தலைவனாக உங்கள் அணியையும் உங்களையும் எதிர்பாராத ஆபத்தில் விடக்கூடாது. நீங்கள் இருபது வயதை எட்டும் வரை உங்களையும் கையேரையும் பாதுகாப்பாக வைத்திருப்பது உங்கள் முதல் முன்னுரிமையாக இருக்க வேண்டும். அதற்கு பிறகு உங்களை பாதுகாக்கும் தகுதி உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். உங்கள் வழிகாட்டுதலுக்கு நன்றி மூத்தவர் என்று லாங் ஹாவோசென் மீண்டும் ஷெங்யூவுக்கு வணக்கம் செய்தான். ஷெங்யூ ஒரு மெல்லிய புன்னகையை வெளிப்படுத்தி தலையை ஆட்டி, எதிர்காலத்தில் நீ கையேர் போலவே என்னை பெரிய தாத்தா என்று அழைக்கலாம் என்று கூறிவிட்டு மீண்டும் ஒரு படி எடுத்து தனது அசாதாரண திறனை வெளிப்படுத்தி எதையும் விடாமல் மறைந்தார். லாங் ஹாவோசென் கையேர் பக்கம் திரும்பி அவள் அருகில் அமர்ந்தான். முன்பு அவன் ஆன்மீக சக்தியை அதிகமாக பயன்படுத்தியிருந்ததால் மீட்க நேரம் தேவைப்பட்டது. அரை மணி நேரம் கூட முடியவில்லை. ஆனால் காவோ இஞ்சி ஏற்கனவே முழுமையாக மீண்டு இயல்பு நிலைக்கு திரும்பியிருந்தார். லாங் ஹாவோசென் முன்பு அவருக்கு கடுமையான காயங்களை ஏற்படுத்தியிருந்தான். ஆனால் இப்போது அதற்கு எந்த அடையாளமும் இல்லை.
புறப்படுவோம் என்று அவரது சாதாரண தோற்றம் இருந்தாலும், முதல் படை அணியின் உறுப்பினர்கள் தங்கள் தலைவரின் பயங்கரமான வலிமையை ஒப்புக்கொண்டனர். எல்லாவற்றிற்கும் மேலாக, இந்த மனிதர் ஏற்கனவே தனது வலிமையை அவர்களுக்கு காட்டியிருந்தார். ஏழாம் நிலை, இது ஒரு உண்மையான ஏழாம் நிலை வலிமையாளர். நைட் மைதானத்தை விட்டு வெளியேறியபோது, நுழைவாயிலில் ஒரு மிகப்பெரிய குதிரை வண்டி அவர்களுக்காக காத்திருந்தது. இந்த வண்டியை பிரம்மாண்டமானது என்று விவரிப்பது கூட பொருத்தமாக இருக்கும். வண்டி மூன்று மீட்டர் அகலமும் ஐந்து அல்லது ஆறு மீட்டர் நீளமும் கொண்டது. எட்டு சிறந்த குதிரைகள் அதை இழுத்தன, மேலும் இரண்டு வண்டி ஓட்டுநர்கள் முன்னால் அமர்ந்திருந்தனர். ஒவ்வொரு புதிதாக உருவாக்கப்பட்ட அரக்க வேட்டை அணியும் இந்த சலுகையை பெறும். எல்லாவற்றிற்கும் மேலாக, அனைவருக்கும் துணை இருக்காது, எல்லோரும் நடந்து செல்ல முடியாது. அப்படிச் செய்தால் அவர்களின் செயல்திறன் மிகவும் குறைவாக இருக்கும். எல்லோரும் வண்டியில் ஏற தயாராக இருந்தபோது, திடீரென ஒரு இளம் பெண் அருகிலிருந்து அவர்களை நோக்கி ஓடி வந்தாள். அவர்களில் பெரும்பாலோர் ஐந்தாம் நிலை வலிமையாளர்கள், எனவே அவர்களின் உணர்திறன் பலவீனமாக இல்லை. அனைவரும் தங்கள் படிகளை நிறுத்தி அந்த பெண்ணை பார்த்தனர். அவள் பதினேழு அல்லது பதினெட்டு வயது மதிக்கத்தக்கவளாக வாங் யுவான் யுவானைப் போலவே இருந்தாள், ஆனால் சற்று மென்மையாகத் தோன்றினாள். அவளது வட்டமான முகம் உப்பியிருந்தது, அவளது புத்திசாலித்தனமான கண்கள் கசப்பால் நிரம்பியிருந்தன. குறுகிய தங்க நிற முடி கொண்டவளாக, சுறுசுறுப்பாகவும் மிகவும் அழகாகவும் இருந்தாள். மாமா, இப்படியே என்னை விட்டுவிட்டு போகப் போகிறீர்களா? என்று அந்த பெண் காவோ எஞ்சியை நோக்கி விரைந்து சென்று, தன் இரு கைகளையும் விரித்து அவரது பாதையை தடுத்தாள். அவளை பார்த்த காவோ எஞ்சியின் கடுமையான முகத்தில் ஒரு உதவியற்ற தோற்றம் தோன்றியது. ஷியாவோஷு, சத்தம் போடாதே, விரைவாக வீட்டிற்கு திரும்பு. மாமாவுக்கு ஒரு பணி உள்ளது. பணி முடிந்தவுடன் திரும்பி வருவேன். வீட்டில் இருந்து நன்றாக பயிற்சி செய். வேண்டாம், நான் மாமாவுடன் இந்த பணிக்கு வர விரும்புகிறேன். நானும் ஒரு நைட் என்று ஷியாவோஷு என்னும் அந்த பெண் காவோ எஞ்சியை உறுதியாக பார்த்து கூறினாள். காவோ எஞ்சியின் முகம் கடுமையாகியது. ஷியாவோஷு, உன் செயல்கள் மாமாவை கோபப்படுத்துகின்றன. மேலும் நீ இப்போது சிறியவள் இல்லை, உன் வாழ்நாள் முழுவதும் மாமாவுடன் இருக்க முடியாது. ஷியாவோஷுவின் கண்கள் சிவந்தன. அப்பாவும் அம்மாவும் இறந்துவிட்டார்கள். மாமாவும் என்னை விரும்பவில்லையா? ஆமாம், நான் மாமாவுடன் என் வாழ்நாள் முழுவதும் இருக்க விரும்புகிறேன். வீட்டில் தனியாக இருந்தால் ஷியாவோஷு பயப்படுவாள். இந்த இறுதி வார்த்தைகளை அவள் கூறும்போது அவளது குரல் கண்ணீருடன் கலந்திருந்தது. ஆனால் இது நடிப்பு இல்லை. அவளது கண்களில் இருந்த கவலை மற்றும் பயம் பொய்யானவை இல்லை. அவளது தோற்றத்தில் அவள் லாங் ஹாவோசனையும் கையறையும் விட வயதில் மூத்தவளாக இருந்தாலும் மனதளவில் அவர்களை விட பின்தங்கியவளாகத் தோன்றினாள். இந்த வார்த்தைகளைக் கேட்ட காவோ எஞ்சி உதவியற்று தலையை கவிழ்த்து புருவங்களை சுருக்கினார். ஒரு பெருமூச்சுடன் அவர் இறுதியாக கூறினார், சரி சரி, எங்களுடன் வந்துவிடு. பிறகு முதல் படை அரக்க வேட்டை அணியை பார்த்து, இவள் பெயர் ஸ்ரீ ஷியாவோஷு, இவள் நான்காம் நிலையில் ஐந்தாம் தர தாக்கும் நைட் என்று அறிமுகப்படுத்தினார்.
லாங் ஹாவோசன் ஆர்வமாக கேட்டான், நான்காம் நிலை ஐந்தாம் தரமா? இந்த பயிற்சி நிலையில் அவள் அரக்க வேட்டை தேர்வில் பங்கேற்க முடிந்திருக்க வேண்டுமே. அவளை நான் ஏன் சந்திக்கவில்லை? அவனை கேட்ட ஸ்ரீ ஷியாவோஷு உடனே முகத்தை சுளித்து, ஹம்ஃப், மாமாதான் என்னை பங்கேற்க விடவில்லை. இல்லையெனில் நான் தகுதிச் சுற்றில் வெற்றி பெற்றிருப்பேன். காவோ இஞ்சி ஒரு பெருமூச்சு விட்டு பதிலளித்தார், அவளது தாய் ஒரு அரக்க வேட்டை அணியின் உறுப்பினராக இருந்தால் என் போர் தோழி. ஆனால் அவள் போரில் உயிரிழந்தால் இந்த பெண்ணை விட்டுச் சென்றாள். அவளை எப்படி அரக்க வேட்டை அணியின் ஆபத்தில் நுழைய விட முடியும்? அவள் அமைதியாக அலையன்ஸில் வாழ வேண்டும் என்று மட்டுமே நான் விரும்புகிறேன். அவளது பெற்றோர் இருவரும் இறந்த பிறகு இந்த பெண் மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாள். இதனால் அவள் மிகவும் பயந்தவளாக இருக்கிறாள். என்னை விட்டு பிரிய மறுக்கிறாள். எல்லோரிடமும் மன்னிப்பு கேட்கிறேன். இந்த பணியில் அவளை அழைத்து வர அனுமதிக்கவும். உறுதியாகச் சொல்கிறேன், அவள் உங்களை தொந்தரவு செய்யமாட்டாள். அவளது பாதுகாப்புக்கு நான் பொறுப்பு. ஸ்ரீ ஷியாவோஷு தனது பெற்றோரை இழந்தவள் என்றும் அவளது துக்கமான மற்றும் பரிதாபமான தோற்றத்தை பார்த்தும் யாரால் மறுக்க முடியும்? அவளது துக்கம் மகிழ்ச்சியாக மாற ஸ்ரீ ஷியாவோஷு வண்டியில் ஏறினாள். வண்டியின் உள்ளே மிகவும் விசாலமாக இருந்தது. பயணத்தில் உணவு பராமரிக்க ஒரு நிபுணரும் இருந்தார். நான்கு மீட்டர் உயரமுள்ள ஹாவோயு தன்னால் முடிந்தவரை உடலை சுருட்டியபோதும் மிகப்பெரிய இடத்தை ஆக்கிரமித்தது. ஹான்யூ தனது அரக்க கண்ணை அதன் இடத்திற்கு அனுப்பியிருந்தான். ஆனால் ஹாவோயு வேறு. அதன் சொந்த விருப்பம் இல்லையெனில் லாங் ஹாவோசென் அதை திரும்ப அனுப்ப வற்புறுத்த மாட்டான். எல்லாவற்றிற்கும் மேலாக அவன் அதன் கொடூரமான சூழல் மற்றும் வலிமையான எதிரிகளை நேரில் பார்த்திருந்தான். தனது தோழர்களுக்கு ஒரு எளிய விளக்கம் கொடுத்த பிறகு எல்லோரும் இயல்பாக ஹாவோயுவின் இருப்பை ஏற்றுக்கொண்டனர். வண்டி ஓட்டுநர்களின் உத்தரவின் பேரில் எட்டு ஆரோக்கியமான குதிரைகள் வண்டியை புனித நகரத்திற்கு வெளியே இழுத்துச் சென்றன. காவோ இஞ்சி வண்டியின் மிகவும் வெளிப்புற இருக்கையில் அமர்ந்திருந்தார். ஸ்ரீ ஷியாவோஷு அவரது பக்கத்தில் அமர்ந்திருந்தாள். கவனமாக பார்த்தால் இந்த பெண்ணின் கண்கள் காவோ இஞ்சியின் உருவத்தில் ஒட்டிக்கொண்டிருப்பதை கவனிக்கலாம். ஆனால் அவர் அவளை முற்றிலும் புறக்கணித்தார். சரி, இந்த நேரத்தை பயன்படுத்தி நமது முந்தைய போரை பற்றி பேசுவோம். முதலில் இதற்கு பதிலளியுங்கள். இந்த போரில் நீங்கள் எந்த அம்சத்தில் நன்றாக செயல்பட்டீர்கள், எந்த அம்சத்தில் பின்னடைவு இருந்தது என்று காவோ இஞ்சி ஆழமான குரலில் கூறினார். நிச்சயமாக இப்போது நடந்த போரின் நோக்கம் வெற்றி பெறுவதற்காக எல்லாவற்றையும் பணயம் வைப்பது இல்லை. இது அனைவரின் திறனை மதிப்பிடுவதற்கு மட்டுமல்ல, அதே நேரத்தில் அனைவரும் ஒருவரையொருவர் பெரும் அழுத்தத்தில் இருக்கும்போது அவர்களின் வலிமையை புரிந்துகொள்ள உதவுவதற்காகவும் இருந்தது. சென் இங்கேர் தன் மனதில் எதையோ நினைத்து மகிழ்ச்சியுடன் கூறினாள், கையேரை ஒதுக்கி வைத்தால் வலிமையானவள் நானாகத்தான் இருப்பேன். எல்லாவற்றிற்கும் மேலாக நான் எட்டாம் நிலை மந்திர மிருகத்தை அழைத்தேன். நாம் உண்மையில் வெற்றி பெறுவதற்கு சில வாய்ப்புகள் இருந்தன. சிமாஷியன் சிரித்துவிட்டு, சிறிய தங்கை எங்கேர் மற்றொரு எட்டாம் நிலை மந்திர மிருகத்தை அழைக்கச் சொன்னால் உன்னால் முடியுமா?
சென் யிங்கரின் முகம் உடனே மாறியது. அவள் விரைவாக முணுமுணுத்தாள், ஒரு நாள் நிச்சயம் முடியும். காவோ இஞ்சி லாங் ஹாவோசனை பார்த்து, ஹாவோசென், நீ அணியின் தலைவன், உன் எண்ணங்களைச் சொல் என்றார். லாங் ஹாவோசென் தலையசைத்து பதிலளித்தான், முதலில் நம் வலிமைகளை பார்ப்போம். நம் வலிமைகள் மிகவும் தெளிவாக உள்ளன. முக்கியமாக, இங்கு கிட்டத்தட்ட எல்லோரும் சராசரியை விட அதிக தாக்குதல் வலிமையை கொண்டிருக்கிறோம். என் நீலமலை ஒளியின் மலர் தாக்குதல், வாங் யுவான்யுவானின் மாபெரும் தெய்வீக ஆன்மா கேடயம், சிமாஷியனின் மேட்னஸ் மற்றும் புனித சம்மட்டி கலவை, யிங்கரின் உயிரின அழைப்பு வாயில் மூலம் செய்யப்பட்ட அழைப்பு மற்றும் கையேரின் அசாதாரண வலிமை. இதற்கு மாறாக, ஹான் யூ மற்றும் லின் ஷின் ஆகியோர் ஆதரவு பாத்திரங்களுக்கு நெருக்கமாக உள்ளனர், ஆனால் அவர்களின் போர் பயன்பாடு மிகவும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை அவன் சொன்னவை அனைவரின் திறன்களைப் பற்றிய ஆழமான அவதானிப்பாக இருந்தது, எளிமையாக அவனது எண்ணங்களை ஒழுங்குபடுத்தியது. இந்த திறன்களை நாம் கொண்டிருப்பதால் எதிரிகளின் எதிர்பார்ப்புகளை மீறும் வலிமையை எளிதாக காட்ட முடியும். நம் அணியின் வலிமை வெளிப்படுத்தப்பட வாய்ப்பு இருக்கும்போது நாம் நிச்சயமாக புதிய அரக்க வேட்டை அணிகளில் மிகவும் வலிமையானவர்கள் என்று அழைக்கப்படலாம். இதை கேட்டு எல்லோரும் ஒருமித்து தலையசைத்தனர். முந்தைய போரில் மிகவும் மின்னியவள் கையேர்த்தான். ஆனால் அணியின் தலைவனாக லாங் ஹாவோசெனின் திறனையும் புறக்கணிக்க முடியாது. அவனது புனித ஆன்மீக அடுப்பு மூலம் காவோ இஞ்சியை கட்டுப்படுத்தியது மற்றும் உயர்ந்த பாதுகாப்பு ஆகியவை இல்லையெனில் காவோ இஞ்சி முழு வலிமையை பயன்படுத்தவில்லை என்றாலும் அவர்களுக்கு தங்கள் இறுதி திறன்களை முழுமையாக பயன்படுத்துவது மிகவும் கடினமாக இருந்திருக்கும். லாங் ஹாவோசெனின் கடைசி தாக்குதலும் மற்றவர்களுக்கு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. எல்லாவற்றிற்கும் மேலாக நீலமலை ஒளியின் மலர் தாக்குதலின் அபாரமான ஊடுருவல் வலிமை காவோ இஞ்சி மித்ரில் அடித்தள கவசத்தை அணிந்திருந்தபோதும் அவருக்கு காயம் ஏற்படுத்தியது. இது லாங் ஹாவோசெனின் தாக்குதல் வலிமையின் சிறப்பை காட்டியது. இதனால் அனைவரும் லாங் ஹாவோசென் தங்கள் தலைவனாக முதல் இடத்தில் இருப்பவனாக மேலும் உறுதிப்படுத்தப்பட்டனர். முன்பு முழுமையாக நம்பாதிருந்த வாங் யுவான் யுவான் கூட நீலமலை ஒளியின் மலர் தாக்குதல் மற்றும் புனித ஆன்மீக அடுப்பின் அபாரமான செயல்திறனை நேரில் பார்த்து லாங் ஹாவோசெனை பாராட்டினாள். அனைவரும் லாங் ஹாவோசெனின் வயதை பற்றி தெளிவாக இல்லாவிட்டாலும் அணியில் மிக இளையவர்கள் அவன், கையேர் மற்றும் சென் இனேர் என்பது தெளிவாக தெரிந்தது. இவ்வளவு இளம் வயதில் கையேறும் அவனும் ஐந்தாம் நிலையை எட்டியிருப்பது அவர்களின் எதிர்கால வாய்ப்புகள் எவ்வளவு மகத்தானவை என்பதை எல்லோரும் பார்க்க முடிந்தது. காவோ இஞ்சி தலையசைத்து, இப்போது குறைபாடுகளைப் பற்றி சொல் என்றார். லாங் ஹாவோசென் கூறினான், நம் குறைபாடுகளும் மிகவும் தெளிவாக உள்ளன. முதலாவதாக, நமக்கு ஒருவரையொருவர் பரிச்சயமில்லை, எனவே ஒருவரின் திறன்கள், தயாரிப்பு நேரம், வலிமை, செயல்திறன் மற்றும் போர் முறைகள் பற்றி தெரியவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒருங்கிணைந்து செயல்படுவது கடினமாக இருந்தது, இதனால் நம் போர் வலிமையை முழுமையாக காட்ட முடியவில்லை.
சரியான ஒருங்கிணைப்பை எட்ட நாம் தொடர்ந்து பயிற்சி செய்ய வேண்டும், போர் அனுபவத்தை அதிகரிக்க வேண்டும். எதிர்காலத்தில் இந்த அம்சத்தில் கவனம் செலுத்துவோம். இரண்டாவது குறைபாடு நிச்சயமற்ற தன்மையுடையது. இது எங்கேரை பற்றியது. எங்கேரின் உயிரின அழைப்பு வாயில் ஒரு அபாரமான அழைப்பு மந்திரமாக இருக்கிறது, ஆனால் அவளால் எந்த உயிரினம் வரும் என்று கணிக்க முடியவில்லை. இதனால் போரின் நடுவில் அவளது திறனை நம் கணக்கீடுகளில் சேர்ப்பது கடினமாக உள்ளது. அவள் ஒரு வலிமையான மந்திர மிருகத்தை அழைத்தாலும் அது நம்முடன் ஒருங்கிணைந்து செயல்பட முடியாவிட்டால் அது நல்ல சூழ்நிலையாக இருக்காது. உதாரணமாக, முன்பு அந்த அரக்க கண் ஆட்சியாளரின் தாக்குதல் ஹாவோயுவின் மந்திரத்தை தொந்தரவு செய்தது. பக்கத்தில் சென் இங்கேர் தன் நாக்கை வெளியே நீட்டி, அழைக்கப்பட்ட மந்திர மிருகம் மிகவும் வலிமையாக இருந்தால் நான் அதை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாது என்றாள். காவோ இஞ்சி சற்று புருவங்களை சுருக்கி, சென் இங்கேர், உயிரின அழைப்பு வாயிலில் ஏதோ ரகசியம் இருக்கிறது என்று எனக்கு தெரியும், அது உனது தனிப்பட்ட ரகசியமாக இருக்கலாம், எனவே அதை பற்றி கேட்க எனக்கு உரிமை இல்லை. ஆனால் நீ இப்போது ஒரு முழு அரக்க வேட்டை அணியின் பகுதியாக இருக்கிறாய். ஹான் யுவை போலவே நீயும் அணியின் ஏழில் ஒரு பகுதி. இந்த முழு அணியில் எல்லோரும் முக்கியமானவர்கள். எனவே அணி வேகமாக வளர வேண்டுமெனில் உனது அழைப்புகளை விரைவில் நிலைப்படுத்த வேண்டும் என்றார். சென் இங்கேர் சற்று திடுக்கிட்டு முணுமுணுத்தாள், உயிரின அழைப்பு வாயிலை முழுமையாக கட்டுப்படுத்த நான் குறைந்தபட்சம் ஏழாம் நிலையை எட்ட வேண்டும். காவோ இஞ்சி கூறினார், மற்றொரு தீர்வு உனது ஒப்பந்த மிருகத்தை விரைவில் பெறுவது. இப்போதைய நிலையில் நீ ஏழாம் நிலையை எட்ட பத்து ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியிருக்கும். இந்த பத்து ஆண்டுகளில் எப்போதும் உன் தோழர்களை நம்பி பாதுகாப்பு பெறுவாயா? அணியின் பார்வையில் நீ எல்லோருக்கும் பேரழிவை ஏற்படுத்தலாம். இந்த வார்த்தைகளை அவர் கூறியபோது அவரது குரல் தெளிவாக கடுமையாகியது. சென் இங்கேரின் அழகான முகம் வெளுத்து மெதுவாக தலையை கவிழ்த்து ஒரு வார்த்தையும் பேசவில்லை. மற்றவர்கள் எல்லோரும் அவளது பிரச்சனையை பற்றி தெளிவாக இருந்தனர். ஆனால் அணி புதிதாக உருவாக்கப்பட்டதால், அவள் ஒரு சிறு பெண்ணாக இருந்ததால் ஒற்றுமையை பாதிக்காமல் இருக்க வேண்டும் என்று யாரும் அதிகம் பேசவில்லை. தற்காலிக தலைவராக காவோ இஞ்சி தான் வெளியாடாக இருக்க மிகவும் பொருத்தமானவர். உண்மையில் லின் ஷின் தாக்குதல் மந்திரங்களை செய்ய முடியாவிட்டாலும் அவனது அற்புதமான மந்திரக் கட்டுப்பாடு மற்றும் மந்திர தரத்தை பயன்படுத்தி அணிக்கு பாதுகாப்பு அளித்து உதவ முடியும். ஆனால் சென் இங்கெரின் உயிரின அழைப்பு வாயில் ஒரு வலிமையான மந்திர மிருகத்தை அழைக்க முடியாவிட்டால் அவள் அணிக்கு ஒரு சுமையாகவே இருப்பாள். உண்மையில் அவள் நல்ல ஒரு மிருகத்தை அழைத்தாலும் அதை நன்றாக கட்டுப்படுத்த முடியாவிட்டால் அது அணிக்கு நல்லதாக இருக்காது.
இதனால் அவள் அணியில் மிகவும் நிச்சயமற்ற பகுதியாகவே இருக்கிறாள். காவோ இஞ்சியின் கம்பீரமான பார்வை அனைவரையும் தொட்டு ஆழமான குரலில் கூறினார், நீங்கள் எல்லோரும் உறுதியாக மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும், நீங்கள் ஒரே உடலாக ஒரு முழுமையான அணியாக இருக்கிறீர்கள். அணியின் நலன்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். இல்லையெனில் உங்களில் ஒருவருக்கு பிரச்சனை ஏற்பட்டால் முழு குழுவும் பாதிக்கப்படும். போரின் நடுவில் நீங்கள் ஒருவரையொருவர் சார்ந்திருக்க வேண்டும். உங்கள் வலிமை கிட்டத்தட்ட தீர்ந்தாலும் எப்போதும் அணியில் உங்கள் பங்கை செய்ய வழி கண்டுபிடிக்க வேண்டும். அடுத்த மூன்று மாதங்களில் நான் என் அனுபவத்தை உங்களுக்கு முழுமையாக பகிர்ந்து கொள்ள முயற்சிப்பேன். நீங்கள் எவ்வளவு கற்றுக்கொள்கிறீர்கள், எவ்வளவு காட்டுகிறீர்கள் என்பது உங்களை பொறுத்தது. இப்போது முதல் படை அரக்க வேட்டை அணியில் உள்ள ஒவ்வொருவரை பற்றியும் நான் தனிப்பட்ட முறையில் ஆராயப் போகிறேன். சென் யிங்கர் பற்றி ஏற்கனவே எல்லாவற்றையும் சொல்லிவிட்டேன், அவள் அணியில் மிகவும் நிச்சயமற்ற உறுப்பு. ஆனால் நீங்கள் ஒரு அணியாக இருப்பதால் போரில் அவளை பாதுகாப்பது அனைவரின் கடமையாகும். அவள் எதிர்காலத்தில் வளர்ந்தவுடன் நிச்சயமாக அணியின் முக்கியமான பகுதியாக மாறுவாள். அவரது பார்வை அணியின் ஒரே மந்திரவாதியான லின் ஷின் மீது விழுந்தபோது காவோ இஞ்சி தெளிவாக ஆர்வத்தை காட்டினார். லின் ஷின், இந்த ஆண்டு நான் பார்த்த மிகச் சிறந்த மந்திரவாதி நீ என்று தெரியுமா? ஏ? லின் ஷின் திடுக்கிட்டான். இந்த திடீர் பாராட்டு தனக்கு பொருத்தமற்றதாக உணர்ந்தான். முதலில் காவோ இஞ்சி தன்னை இழிவாக பார்ப்பார் என்று நினைத்திருந்தான், ஏனெனில் அவனால் தாக்குதல் மந்திரங்களை செய்ய முடியவில்லை. காவோ இஞ்சி ஆழமான குரலில் தொடர்ந்தார், இன்று நீங்கள் முதல் முறையாக ஒருவருக்கு ஒருவர் ஒத்துழைத்தீர்கள். ஆனால் இந்த ஒத்துழைப்பில் லாங் ஹாவோசெனின் மந்திர மிருகமான ஹாவோயுவை தவிர நீதான் அவனுடன் சிறந்த ஒருங்கிணைப்பை காட்டியவன். உனது மொத்த ஆற்றல் உறுப்பு கேடயம் மற்றும் உறுப்பு கேடயங்களை அவனுக்கு அளித்தபோது நீ அளித்த பாதுகாப்பு ஆதரவு மிகவும் சிறப்பாக இருந்தது.